வணக்கம் சிங்க பெண்களே. இந்த வீடியோல நாம ஒரு தோழி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க ஒரு டவுட். ஹாய் சிஸ்டர், எனக்கு 23 நாள் ஆகுது, அதாவது 23 டேஸ் ஆகுது. பட் வெஜினல் பெயின் லைட்டா வந்து வந்து போகுது, பேக் பெயினும் லைட்டா இருக்கு, இது பிரெக்னன்ட் சிம்டமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான அந்த விடையை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? 23 நாட்கள் ஆகிடுச்சு, இது கர்ப்பத்துக்கான அறிகுறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இந்த வீடியோல இதை பத்தின விளக்கம் வந்து நம்ம கொடுக்க போறேன்னே சொல்லியிருந்தேன். கர்ப்பத்துக்கான ஆரம்ப அறிகுறிகள் பார்க்கும்போது உங்களுக்கு மாதவிலக்கு முதல்ல தவறி இருக்கணும், மார்பக வலி, அதாவது மார்பில கொஞ்சமா வலி, அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, அதோட நிறமும் வந்து சேஞ்சஸ் ஆகும், ஒரு மாதிரி அரிப்பும் கூட வரலாம், ஓகேங்களா? அடுத்ததா ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க, தூக்கம் இல்லாமையும் இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததா ரொம்ப கொமட்டல்றது, அதாவது வாந்தி உணர்வு இருக்கும், உணவு பழக்க மாற்றமும் வந்து இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, பிடிச்ச உணவு பிடிக்காம ஆகலாம், பிடிக்காத உணவு பிடிச்ச மாதிரி ஆகலாம். சோ அந்த மாதிரி உணவு பழக்க மாற்றத்திலையும் உங்களுக்கு டிஃபரெண்ட் தெரியும். அதே மாதிரி இந்த பாதம் மற்றும் முதுகு வலி இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பம் ஏற்பட்டா ஹார்மோன் மாற்றங்கள்னால இது ஏற்படலாம். மாதவிலக்கு முன்னாடி ஏற்படுற இயல்பான வலி அதுவா கூட இருக்கலாம். சிறுநீரக தொற்று இல்லைன்னா பிற உடல்நல பிரச்சனைகள் இது வந்து காட்டலாம், சரிங்களா? சோ இந்த அறிகுறிகள் கர்ப்பத்திற்கானவை தானா அப்படின்றத உறுதியா தெரிஞ்சுக்க ஒரு கர்ப்ப பரிசோதனையை கிட்டு வாங்கி செக் பண்ணி பாருங்க. மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா மருத்துவரை நீங்க அணுகிறது ரொம்பவே சிறந்த தேர்வா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தது அப்படின்னா லைக், ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நான் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல கண்டிப்பா அப்லோட் பண்றேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்க பண்ணணும், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எகெயின் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care.